வணக்கம். Zion green real estate private லிமிடெடுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறோம். நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற இந்த சாலை சென்னையிலிருந்து மாமல்லபுரம் வழியாக பாண்டிச்சேரி செல்கின்ற ECR சாலை தான். இந்த ECR சாலையில் காத்தாங்கடை ECR பகுதியிலிருந்து உள்ரோடாக பிரிந்து செல்கின்ற காத்தாங்கடை ECRலிருந்து 4 கிலோமீட்டர் தொலைவில் தான் நாம் பார்க்க போகின்ற இப்பொழுது விற்பனைக்கு வந்திருக்கிற ப்ராப்பர்ட்டி அமைந்திருக்கிறது. வாங்க நம்ம ப்ராப்பர்ட்டியை பார்க்கலாம். இந்த ப்ராப்பர்ட்டி தான் ஒரு அருமையான ப்ராப்பர்ட்டிங்க. இது ஒரு நல்ல பிரிண்டேஜை கொண்ட இந்த ப்ராப்பர்ட்டி தார் சாலையை பிரிண்டேஜாக கொண்டு அமைந்திருக்கிறது. பாருங்கள், இந்த தார் சாலை தான். இந்த தார் சாலை பார்த்தீங்கன்னா இங்கிருந்து பவுஞ்சூருக்கு செல்கின்ற சாலை தான் இது. ஒரு அருமையான ப்ராப்பர்ட்டிங்க. இதனுடைய பிரிண்டேஜ் பார்த்தீங்கன்னா 200 அடி பிரிண்டேஜை கொண்டிருக்கிறது இந்த ப்ராப்பர்ட்டி. இது முழுவதுமாக நஞ்சை நிலம்தான். இந்த மண் தன்மை பார்த்தீங்கன்னா அனைத்து மரங்களும் அனைத்து செடிகளும் வளரக்கூடிய மண் தன்மை கொண்டதான் இந்த ப்ராப்பர்ட்டி. இந்த ப்ராப்பர்ட்டியில் நம்ம ஃபார்ம்லேண்ட் அமைக்கலாம், பண்ணை நிலம் அமைக்கலாம், வீடு கட்டியும் குடியேறலாம், கடை கட்டி கூட நம்ம விடலாம். ஒரு அருமையான பிரிண்டேஜை கொண்டு இந்த ப்ராப்பர்ட்டி அமைந்திருக்கிறது. பாருங்கள், எவ்வளோ அருமையாக இருக்குது பாருங்கள். ஒரு ஸ்கொயராக அந்த ப்ராப்பர்ட்டி அமைந்திருக்கிறது. இங்கிருந்து சென்னைக்கு பார்த்தீங்கன்னா வெறும் 85 கிலோமீட்டர் தான். செங்கல்பட்டுக்கு 40 கிலோமீட்டர், திருப்பூருக்கு 40 கிலோமீட்டர் தான். மாமல்லபுரத்திற்கும் இந்த இடத்திற்கும் 30 கிலோமீட்டர் தொலைவில் தான் இந்த ப்ராப்பர்ட்டி அமைந்திருக்கிறது. போக்குவரத்து வசதிகள் கொண்ட பகுதியில் தான் இந்த ப்ராப்பர்ட்டி அமைந்திருக்கிறது. இதன் அருகில் பார்த்தீங்கன்னா கிராமங்கள் எல்லாம் அமைந்திருக்கிறது. இது ஒரு பாதுகாப்பான பகுதியில் இந்த ப்ராப்பர்ட்டி அமைந்திருக்கிறது. ஒரு நல்ல ப்ராப்பர்ட்டிங்க. இதனுடைய மொத்த எக்ஸ்டெண்ட்டு பார்த்தீங்கன்னா 50 சென்ட்டு. ஒரு சென்டினுடைய விலை பார்த்தீங்கன்னா 1 லட்ச ரூபாய் சொல்கிறாங்க. நெகோஷியபிள் தான், நம்ம குறைத்து பேசி வாங்கி தரலாம். ஒரு நல்ல ப்ராப்பர்ட்டிங்க. மிக குறைந்த விலைக்கு இந்த ப்ராப்பர்ட்டி கிடைப்பதால் நிலம் தேவை உள்ளவர்கள் இந்த நம்பருக்கு நீங்கள் தொடர்பு கொண்டீங்கன்னா நாங்கள் கூட்டு போய் காமிக்கிறோம். உங்களுக்கு இடம் பிடிச்சிருந்துச்சுன்னா உங்களுக்கு நாங்கள் குறைந்த விலைக்கு வாங்கி தரோம். தேவை உள்ளவர்கள் எங்களை தொடர்பு கொள்ளவும், சப்ஸ்கிரைப் செய்யவும், ஷேர் செய்யவும். நன்றி.